அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்கள் சொல்ல போகிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி பதினோராம் தேதி பௌர்ணமி திதி, பங்குனி இருபத்தி ஆறு அமாவாசை திதி வருகிறது. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. அதாவது விசாகம் நாலாம் பாதம். இந்த ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மூணாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இரண்டு, அதாவது இங்கே இரண்டு வாரமும் நாலாம் இடத்தில் இரண்டு வாரமும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். ஏழாம் இடத்த அதிபதி உங்களுக்கு நாலாம் இடம் அஞ்சாம் இடம் சு சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார், உச்ச நிலையில் இருக்கார். அதோட குருவனுடைய பார்வை மிக சிறப்பாக உங்களுக்கு பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறது. இப்படி இந்த பங்குனி மாத கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலன்களை வழங்குமா என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு சூப்பரான பலன்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அர்த்தாஷ்டம சனி இருக்குன்னு பயந்துட்டு இருக்கீங்க, அது பயப்படாதீங்க. ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இதெல்லாம் வரும். வயசானவங்க கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க. அது வந்து நீங்கள் வந்து ரெமெடி என்ன அப்படின்னா, சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு இந்த குருவனுடைய அருளால் ரொம்ப பிரகாசமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக ரொம்ப அற்புதமான பலன்களை பார்க்க போகிறீர்கள். தொழிலில் வந்து இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் ஒரு மறுமலர்ச்சி அடைஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அதுலேயும் குறிப்பாக இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சிறப்பான காலகட்டம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் மிக மிக சிறப்பான வேலைவாய்ப்புகள் கிடைச்சி சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம் வர வரக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, அதாவது ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இது எல்லாம் கிடைக்கும். த ட்ரான்ஸ்ஃபர் கூட எதிர்பார்க்குற இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சி சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. இப்படி பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் மேன்மை அடையப் போகிறீர்கள், உத்தியோகத்தில் உயர்வை பெ பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் உத்தியோகம் தொழில் சிறப்பாக இருந்தால் அப்போ ரெண்டாம் இடம் வருமானம் சிறப்பாக இருக்க போகிறது. இப்போ இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் நல்ல தனவரவு, தனபாக்கியம், பொருள் பொருள் வரவு நிச்சயமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்சியை தொழிலாக செய்யக்கூடியவர்கள் தாராளமாக செய்யலாம். அதோடு மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா கனவு, அதாவது குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம். நல்ல ஃப்ளரிஷ் ஆகும். அதாவது இவ்வளோ நாளாக எங்கப்பா இருந்த நீ அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பாடாகும் இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதால நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும், அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை வீடு கட்ட, வீடு வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி எந்த ஒரு முனைப்போடு நீங்கள் ஆசை இருக்கிறீர்களோ, எந்த அபிலாஷையோடு செயல்படுகிறீர்களோ அந்த நிலை உங்களுக்கு வெற்றி பெறுவீர்கள். நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். இதை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க உகந்த காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க, சொத்து பத்துல இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு அர்த்தாஷ்டம சனி, அதனுடைய நிலையை காட்டுகிறது. அதனால் ரொம்ப பயந்துடாதீங்க. உங்களை பொறுத்தவரையிலும் வீடு மனை வாங்கணும் ஆசைப்படுறவங்க டாக்குமெண்ட்ஸை சரியாக இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சுக்கிரன் நாளில் இருக்கார். வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. புதுசே வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகும். மற்றபடி பாருங்கள், சுக்கிரன் ஏழுக்குடைய சுக்கிரன் வந்து உச்ச நிலை வருகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கப் போகிறது. மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்து குரு பகவான் எதிரிகளை ஓடி ஓட விரட்டுவார். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் ஆறில் குரு இருப்பது என்பது உங்களை வெளிநாட்டு பயண திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ எதற்கு சென்றாலும் சரி அது கண்டிப்பாக சாத்தியப்படும், அனுகூலப்படும், அனுகூலமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தாம் இடம் மிக மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் புதுசாக படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கிறவங்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலைக்கு போகணும் நுழையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையிலேயே நீங்கள் வேலைக்கு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலர் சொந்த தொழில், அதாவது தொழில் பண்ணலாம்னு நினைப்பீங்க. உங்கள் ஜா ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் அணுகி தொழில் பண்ணலாமா உத்தியோகத்துக்கு போகலாமான்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படலாம். அப்போ தொழில் பண்ண விருப்பம் உடையவர்கள் தொழில் சிறப்பாக நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. நேரம் நல்லா இருக்குது உங்களுக்கு, தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக அமையுது அப்படின்னா கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலை ஆரம்பிங்க. தொழில் நல்ல சிறப்பாக செல்லும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு காலகட்டம். உத்தியோகம் பார்க்குறவங்களும் சரி கண்டிப்பாக வந்து மே மேன்மேலும் வளரக்கூடிய ஒரு நிலை. உத்தியோகத்தில் நான் வந்து எங்கேயோ ரிமோட்டில் வேலை பார்க்குறேன், கஷ்டப்படுறேன், மேலதிகாரிகள் இதெல்லாம் டார்ச்சர் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையே இருக்காது. சந்தோஷமாக வேலைக்கு போவீங்க, சந்தோஷமாக பாராட்டுதல்கள் கிடைக்கும். நிர்வாகத்தில் உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்திறன் வெளிப்பாடாகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்து கேது பகவான் பதினொன்றில் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இது அற்புதமான ஒரு நிலை. அதாவது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் நல்ல ஒரு உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல சம்பாத்தியத்தை பெறுவதற்கும் பெயர் புகழ் பெயர் அடை அடைவதற்கும் உங்களுக்கு இந்த கேது பகவான் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு சொன்னேன்னா மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பதினொன்னில் இருக்கும் கேது உங்களுக்கு அளப்பரிய பலனை தர இருக்கிறார். ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, பிள்ளைகளுக்கு உயர்கல்வி படிக்க வைக்க, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர, இப்படி பல சுப செலவுகள் தான் நடக்க போகிறது. மற்றபடி வேளா வேலைக்கு உண்ண போகிறீங்க, உ உறங்க போகிறீங்க. இதில் ஒன்றும் குறை கிடையாது. சூப்பரான ஒரு மாதம். இந்த தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா இந்த ராசி அன்பர்களுக்கு நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சியாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயிட போகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் வந்து துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.